இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
திருமண மோசடி புகார் விசாரணைக்காக தனது மனைவி ஸ்ருதியுடன் சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் மகளிர் ஆணையத்தில் ஆஜரானார். அதேபோல் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கிவிட்டு ஏமாற்றியதாக புகார் அளித்த நிறைமாத கர்ப்பிணியான ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டாவும் விசாரணைக்கு ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். திருமண மோசடி புகார் தொடர்பாக இரு தரப்பிடமும் மகளிர் ஆணையம் சார்பில் ஒரே நேரத்தில் சுமார் 2.5 மணி நேரம் விசாரணை நடைபெற்றுள்ளது. பொதுவெளியில் இந்த விவகாரம் குறித்து இருதரப்பும் ஏதும் பேசக்கூடாது என ஆணையத்தில் அறிவுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிரிசில்டாவும் மீண்டும் வரும் 29ஆம் தேதி ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.